நல்லா இருந்தது ப்ரோ. என்னன்னா சந்தோஷ் நாராயணன் அவரை ரொம்ப மிஸ் பண்ணுறோம். சனாவோட அந்த அந்த பிஜிஎம் தான் அந்த படத்துக்கோட முக்கியமான ஒரு ஆணிவேராக இருந்தது.
டீசர் வெறித்தனமாக இருந்தது ப்ரோ. எஸ்டிஆரை நல்லா எங்கே வர காட்டியிருக்காங்க. எஸ்டிஆரை அவர் வெட்டு வெட்டுன்னு இறங்கி இறங்கி வெட்டுறாரு ப்ரோ. அவர் யாரை பார்த்தாலும் வெட்டுறாரு.
செம்மையாக இருந்துச்சுண்ணா, பயங்கரமாக இருந்துச்சு. எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்ண்ணா, நல்லா இருக்குண்ணா, பயங்கரமாக இருக்குண்ணா. தனுஷ் எதுவும் டைலாக் பேசல, சிம்பு தான் தனுஷ் நடிக்க வைக்கலான்னு சொன்னார்.
ப்ரோ டீசர் வெறித்தனமாக இருந்தது ப்ரோ. எஸ்டிஆரை நல்லா எங்கே வர காட்டியிருக்காங்க. எஸ்டிஆரை அவர் வெட்டு வெட்டுன்னு இறங்கி இறங்கி வெட்டுறாரு ப்ரோ. அவர் யாரை பார்த்தாலும் வெட்டுறாரு. சும்மா ஒரு 3 செகண்ட் கொடுத்தாங்க, வெட்டு வெட்டுன்னு வெட்டுறாரு ப்ரோ. அதுக்கே ஆமாம் ப்ரோ. தனுஷ்லாம் இல்லை, இவர் தான் சிம்பு தான். இந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டுக்கே சிம்பு தான். இப்போ தளபதி போயிட்டாரு, அடுத்தது நம்ம சிம்பு தான். தனுஷுன்னு சொல்கிற ஃபேன்ஸ்லாம் கொந்தளிக்கிறாங்க. ஆனால் தனுஷுக்கு இல்லை, அது எஸ்டிஆருக்கு தான். பிஜிஎம்மே கேட்கல ப்ரோ. அந்தளவுக்கு சவுண்டு கத்துறாங்களே, பிஜிஎம்மே கேட்க முடியல. படத்தில் நாங்கள் கேட்போம் பிஜிஎம்மே எப்படி இருக்கும். ஒரே vadachennai 10 பேர் இருக்கும் ப்ரோ. இது ரத்தம் ஆறா உள்ளே ஓடுது ப்ரோ. ப்ரோமோக்கே படம் வந்தால் எப்படி இருக்க போது தெரில. சரி ப்ரோ.
எது ப்ரோ? நல்லா இருந்தது ப்ரோ. என்னன்னா சந்தோஷ் நாராயணன் அவரை ரொம்ப மிஸ் பண்ணுறோம். சனாவோட அந்த அந்த பிஜிஎம் தான் அந்த படத்துக்கோட முக்கியமான ஒரு ஆணிவேராக இருந்தது. அது கொஞ்சம் நாங்கள் எதிர்பார்த்தோம். சரி இருந்தாலும் ஓகே, அனிருத் ட்ரை பண்ணுறாரு, பார்க்கலாம் ட்ரைலரில் பார்க்கலாம். ஐயோ பயங்கரமாக இருக்குது ப்ரோ. இது கம்பேக்னா இதுதான் தரமான கம்பேக்காக இருக்கும். ஆனால் நல்லா இருந்தது. ஓகே, அனிருத் பிஜிஎம் நல்லா இருந்தது, மிக்சப்பில் இருந்தது. கொஞ்சம் அதோட நாங்கள் அந்த சனாவோட பயணிச்சதை பார்த்துருக்கோமா, அதனால் கொஞ்சம் இந்த வேர்ல்டுலாம் மாறும்போது அது கொஞ்சம் ஏற்றுக்கிறதுக்கு ட்ரைலர் டீசர் அதெல்லாம் வரும்போது கொஞ்சம் அக்செப்ட் ஆகிடும். அனிருத் சார் கொஞ்சம் நல்லா பண்ணுங்கள்.
படம் நல்லா இருக்கு, பார்க்கலாம். வெயிட்டிங்கில் நெக்ஸ்ட் ஷோ உள்ளே போகிறோம், நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
இல்லை இல்லை, தெரியல, ஒன்றும் கன்ஃபார்ம் ஆகல. அது எதுவும் எந்த மாதிரி தெரியல, சீக்கிரம் எதுவுமே தெரியல ஒன்றும் எங்களுக்கு. வெயிட் பண்ணுறோம். நெக்ஸ்ட் இன்னும் ஷோ என்ன விட்றாங்களோ அதை வெயிட் பண்ணி கோசம் பார்க்குறோம். வேற மாதிரி.
Classic trailer. Anirudh BGM அந்த அளவுக்கு வரல. இது எப்படின்னா ஒரு மூவி கட்டு மாதிரி தான் வந்திருந்தது. சூப்பராக இருந்தது. அந்த இது அந்த ஒரு ரிலேஷன் மட்டும் தான் சொல்லியிருக்கு. அது அவ்வளோ பெருசாக ஒன்றும் சொல்லல.
சூப்பராக இருந்தது ப்ரோ படம். ஃபுல்லாக வெட்டு குத்து பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. அலறுது தேட்டரே அலறுது. தனுஷ் பேர்லாம் சொல்லணும். எஸ்டிஆருக்கு தனுஷ் கிளாஸ் வரும்னு நினைக்கிறேன். படத்தில் தான் பார்க்கணும் நான். அதான் வட சென்னை மாதிரி தான் எடுத்துகிட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். பாஸில் அப்படி தான் பேசுகிறாங்க. வெட்டு குத்து. தெரில. அனிருத்தும் சூப்பராக பண்ணியிருக்காரு படம். இது பண்ணோன்னே பார்க்கலாம். நான் ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக தான் வந்தேன். அது ஒரு இதுவாக வரல, இல்லைன்னா சூப்பராக இருந்திருக்கும். சூப்பராக தான் ப்ரோ இது. பார்ப்போம், இது பண்ணி பார்ப்போம். நல்லா இருக்கும் தான் நினைக்கிறேன். சூப்பராக பண்ணுவோம். தெரியல.
வெந்து தணிந்தது காடு. எல்லாமே செய்வையா, எல்லாமே செய்வேன். என் ரத்தத்துல இருக்கு, எல்லாமே செய்வேன். எஸ்ஆர்க்காக எல்லாமே செய்வேன். என்ன கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்க வச்சீங்களா? என் தலைவனுக்காக எல்லாமே செய்வேன், எல்லாமே செய்வேன். என் தலைவனுக்காக வெந்து தணிந்தது காடு.
எஸ்டிஆருக்காக நான் எல்லாமே செய்வேயா, எல்லாமே செய்வேன். புரியுதா? என் ரத்தத்துல இருக்கு, எல்லாமே செய்வேன். எஸ்டிஆருக்காக எல்லாமே செய்வேன். என்ன கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்க வச்சீங்களா? என் தலைவனுக்காக எல்லாமே செய்வேன், எல்லாமே செய்வேன். என் தலைவனுக்கு என்னையும் மதிச்சு என் தலைவனுக்கு இந்த கூல் சுரேஷ் பெருமை சேர்க்கும் விதமாக என்னோட அந்த டைலாக் போட்டீங்கல்ல, என் வாய்ஸ் போட்டீங்கல்ல, ரொம்ப நன்றிடா தம்பி. இதுதான்டா டேய், இதுதான்டா நான் எதிர்பார்க்கறது. என் தலைவனுக்கு இதை விட பெருமை நான் என்னடா சேர்க்க முடியும்? கோடி கோடியா போட்டு படம் எடுத்தாலும் இந்த கமலா தேட்டர் ஓனர் அந்த தம்பி என்ன எவ்வளோ பெருமை சேர்த்துருக்கா. தம்பி நீ நல்லா இருக்கணும்பா. அதே மாதிரி இந்த அரசன் படம் கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி அடையும். ஏன்னா என் தலைவன் சிலம்பரசன் அவர்கள் வட சென்னை அங்கே உள்ள மக்கள் எப்படி பேசுவாங்களோ அதே மாதிரி வசனத்தை பேசியிருக்கிறாரு. ஒரு புதுமையாக இருக்கு. உண்மையிலேயே இது ஒரு மாபெரும் வெற்றியாக இந்த படம் அமையும். அனிருத்து மியூசிக்கு என் தலைவன் எஸ்டிஆர் அவர்கள் அருவாளை கையில் எடுத்துன்னு நடந்து வரும்போது அவ்வளவு அவ்வளவு வெறித்தனமான மியூசிக் போட்டிருக்காரு. உண்மையிலே சொல்கிறேன் அனிருத் தம்பி, நீங்களும் என்னோட வயசுல சின்னவர் தான். என் தலைவன் எஸ்டிஆருக்கு இந்த படம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுங்க. அது மட்டும் இல்லைங்க, தமிழ் சினிமாவில் எந்த ஒரு ஹீரோவுமே அடுத்த ஹீரோவை சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. இந்த படத்துல என் தலைவன் எஸ்டிஆர் அவர்கள், நீங்களா நினைச்சிட்டு இருப்பீங்கல்ல சிம்புக்கு தனுஷ் தான் எதிரி, அவரை கூட தான் சண்டை போட்டுட்டு இருக்காரு, அவர் தான் போட்டியாளர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்கல்ல. என் தலைவன் சிலம்பரசன் அவர்கள் அவருடைய நண்பன் தனுஷ் அவர்களை ஒரு வார்த்தையில சொல்றாரு, தனுஷ் அவர்களை நடிக்க வைங்க, அவர் நல்லா நடிப்பாரு அப்படின்னு சப்போர்ட் பண்றாருங்க. இதுதாங்க உண்மையான நட்பு அப்படின்றது. நான் சொல்லும் போது கூட மைக்கு நழுவி போது பாத்தீங்களா, இது நழுவலங்க, பால் பால் பால்ல வந்து படம் நழுவி விழுதுங்க. அப்படித்தான் நான் நினைக்கிறேன். இப்பவும் சொல்றேன், எப்பவும் சொல்றேன், சிம்பு அவர்களும் தனுஷ் அவர்களும் எப்பவுமே நண்பர்கள் தான். புரியுதுங்களா? இந்த நேரத்தில் வெந்து தணிந்தது காடு, என் தலைவன் STR.